எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகத்தில் யார் அதிகமாக அமைதியை அனுபவம் செய்வார்கள்? இந்த பாயிண்ட்ல நான் ஒரு ஞான மரணம் பண்ணேன். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். பரவாயில்ல, இந்த நாடகம்ன்றது, இந்த கல்பம்ன்றது ஐயாயிரம் வருஷம். இந்த ஐயாயிரம் வருஷ ட்ராமாவில் யாருக்கு அதிகமாக அமைதி கிடைக்கும் அப்படி ரொம்ப சிந்திச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நாடகத்தில் வந்து ஒரு ஒம்பது லட்சம் பேர் எண்பத்தி நாலு பிரிவுகள் வந்து போகிறாங்க. நிறைய கோடி பேர் வந்து ஒரே ஒரு பிரிவையும் எடுக்கிறாங்க. இப்போ அமைதி எங்கே ஜாஸ்தியாக கிடைக்கும்னா ஆத்மாவோட வீட்டில் தான். சாந்தி தாமம், சாந்தினாவே அமைதி தான். அங்கே மனசில் எண்ண ஓட்டங்களே இல்லாதனால, உடல் எடுத்து நடிக்காதனால அங்கே அமைதியோ அமைதி தான், மயான அமைதி எங்கே சாந்தி தாமத்தில். அப்போது ரொம்ப ஆழமாக சிந்திச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறார்ல இந்த ட்ராமாவில் அவரு, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வேளை அவரோட லைஃப் ஸ்பேன் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம், நூறு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். கலியுகத்தோட கடைசி வருஷம் நூறு வருஷம் வாழ்ந்துருவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதோட கம்மியாக வாழ்றவங்களாம் இருக்காங்க, ஐம்பது அறுபது முப்பது அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு வருஷம்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். நாலாயிரத்தி தொண்ணூறு தொள்ளாயிரம் four thousand nine hundred years அவங்க எங்கே இருக்காங்கன்னா சாந்தி தாமத்திலே இருக்காங்க. அப்போது அவ்வளோ அமைதி யாருக்கு கிடைக்குதுன்னா இந்த ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு பிரிவு எடுக்கிறது தான் அதிகமான அமைதி ஆத்மான்ற ரூபத்தில் எடுக்கிறாங்க. ஆனால் உடல் எடுத்து நடிக்கிறவங்கள யாருக்கு அதிகமான அமைதி கிடைக்குது? அடுத்த கேள்வி கேட்டால், இந்த ஒன்பது லட்சத்தில் வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து சத்தியுகம் திரேதாயுகம் ரெண்டாயிரத்து வருஷம் வந்து அமைதி கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து துக்கம் கொடுக்கறதுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது, துக்கத்துக்கான எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. அங்கே அங்கே வந்து உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டரை பார்க்கணும், ஃபார்மசியில் மருந்து வாங்கி சாப்பிடணும், இந்த மாதிரி கஷ்டம் அங்கே கிடையவே கிடையாது. அங்கே வந்து துக்கம் கொடுக்கறதுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோம், போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, வக்கீல், ஜட்ஜு, இந்த மாதிரி சிஸ்டமும் அங்கே கிடையாது. ஸோ அமைதி அங்கே இருக்கும், எங்கே சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இருக்கும். அதனால் தேவதைகள் அரை கல்பம் அமைதியில் இருக்க முடியும். துவாபர கலியுகத்தில் வரும்போது நம்ம உடல்னு புரிஞ்சுக்கிறோம், மாயக்கிட்ட மாட்டிக்கிறோம், காமம் கோபம் அகங்காரம் பற்று பேராசை ஈடுபடுறோம், அதனால நிறைய துக்கம் அனுபவிக்கிறோம். ஓகேவா? அப்போ அந்த அமைதியெல்லாம் தொலைச்சிருவோம். ஓகே, இப்போ இந்த ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி வரும்.
ஒம்பது லட்சத்தில் வர்றவங்க, அதாவது ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து நடிக்கிறவங்களையும் ஒரே ஒரு பிறவி உடல் எடுத்து நடிக்கிறவங்க எப்படி கம்பேர் பண்ண முடியும்? அமைதி கரெக்டா? அவர் ஃபுல்லாக வராரு, இவர் ஒரே ஒரு பிறவி தான் வராரு, எப்படி கம்பேர்? அப்போது இவர் ஒரு பிறவி விசஸ் அவங்களோட எண்பத்தி நாலு பிறவி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தா கூட ஒரு பிறவியில் எல்லாருமே நீங்கள் ஃபுல்லாக வந்தாலும் சரி, ஒரே ஒரு பிரிவு எடுத்தாலும் மூணு நடிப்பு நடிக்கணும், சதோ ரஜோ தமோ நடிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவு அதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் யார் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அமைதியை அனுபவம் பண்ண முடியும் உடலாலேயே. இங்கே ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க one third of their life. அதான் நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது வருஷம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து சதோ பார்ட் நடிப்பாங்க இல்லையா, அப்போ வந்து அமைதியை ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ரஜோ மீடியமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் சதோ, அது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி வச்சுப்பாங்க. சதோ ரஜோ தமோ, தமோ நிலைக்கு வந்துடுவாங்க கடைசி பார்ட்டில் வரும்போது துக்கம் ஜாஸ்தி அனுபவிப்பாங்க. அப்படின்னா என்ன, ஒம்பது லட்சத்தில் வர்றவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அமைதி அனுபவம் பண்ணுவாங்க சரீரத்தில் இருக்கும்போது. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், ஏன்னா ஒன் தேர்டாக பிரிக்கணும் இல்லையா, தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடல்லையும் அமைதி அனுபவிப்பாங்க. அப்படி பார்த்தா உடல்ல அதை எடுத்து பண்ணுறவங்க ஒன்பது லட்சத்தில் வர்றவங்க எடுப்பாங்க. எகெயின் எல்லாரும் ஒன்பது லட்சத்தில் வராங்களான்னா கிடையாது இல்லையா. சத்தியுகத்தில் முப்பத்தி மூ சத்தியுகம் திரேதாயுகம் முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்காங்க. கடைசி திரேதாயுகத்தோட கடைசி பிரிவில் வர்றவங்க வந்து ஒரே ஒரு பிரிவு தான் எடுப்பாங்க, கரெக்டாக? அப்போ அந்த நூறு வருஷம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு பிரிவு எடுக்கிறவங்க வந்து one third of their life வந்து இதாக இருக்க முடியும், இது சந்தோஷமாக இருக்க முடியும் இல்லையா, அமைதியாகவும் இருக்க முடியும். அப்போ அமைதி யாருக்கு அதிகமாக கிடைக்குதுன்னா உடல் எடுத்து நடிக்கிறவங்கள சத்தியுகத்தில் முதல் நாள் வர்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சுகம் கிடை சுகமும் கிடைக்குது, அமைதியும் கிடைக்குது. ஓகேவா? ஆனால் ஆத்மா என்ற பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க நாலாயிரத்தி four thousand nine hundred years வந்து சாந்தி தாமத்திலே இருக்கிறதுனால அங்கே அமைதியாக ஃபாலோ பண்ணுறாங்க. இது நான் ஞானம் பண்ண மனனம் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸு, அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் இதெல்லாம் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த ஆங்கிள்லாம் எங்கே யாருக்கு அமைதி கிடைக்குது, ஆத்மாவாக யாருக்கு அமைதி கிடைக்குது, சரீரப்படி யாருக்கு அமைதி அதிகமாக கிடைக்குது, இப்படிலாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை நான் சொல்கிறதுல ஏதாவது வேற்று கருத்து உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதுக்கு விளக்கமும் கொடுங்க. ஒருவேளை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் மாற்றிக்க தயாராக இருக்கேன். ஓகே, ஒரு தகவல். நம்ம பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, வானில நீங்கள் எப்போ வேணால் எனக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது இந்த நிலையில் சரீரம் விட்டா நமக்கு என்ன பதவி கிடைக்கும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஓகேவா? நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த சிஸ்டமில் இருக்கேன்.
நான் வந்த புதுசில் பரமாத்மாவை கேட்டிருக்கேன் ஒரு வாட்டி, எனக்கெல்லாம் சத்தியுகத்தில் என்ன போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்போ எனக்கு ஒரு கனவுல ஒரு காட்சி வந்தது. என்ன காட்சி வந்ததுன்னா, எங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி நாராயணனுடைய அப்பா அம்மா வந்து அவரோட கல்யாண பத்திரிகை கொடுக்குறாங்க. அப்படின்னா லக்ஷ்மி நாராயணன் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, லக்ஷ்மி நாராயணன் கல்யாணம் ஆகிறது தான் சத்தியுகத்தோட முதல் நாளே. ஓகேவா? அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம பிறந்திருப்போம்னு அர்த்தம். அப்போது முதல் நாள்லேருந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அது புரிய வச்சுச்சு. இப்போ ரீசெண்டாக நான் பரமாத்மாவை கேட்குறேன், எனக்கு என்ன பதவி கிடைக்கும், இல்லை என்ன என்ன மாதிரி பிறவி கிடைக்கும், எனக்கு ஒரு காட்சி கொடு அப்படின்னு கேட்டதுக்கு கேட்டு ஆல்மோஸ்ட் நான் டெய்லி கேட்குறேன். இப்போ கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக கேட்டுட்ருக்கேன். ஒரு ஆன்சரும் வரல, கிடைக்கவே இல்லை. அது என்னைக்கு வரும்னு தெரில, வந்தால் நான் சொல்கிறேன். ஆனால் அதெல்லாம் அன்னைக்கு கேட்ட ரெண்டாம் நாளெல்லாம் வந்துச்சு எனக்கு. இது வந்து கேட்டும் வரல, தெரில இது என்ன அர்த்தம், இதுக்கு எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி அர்த்தம்? இது வந்து நம்ம டெய்லியெல்லாம் கேட்கறது. இந்த பதினஞ்சு வருஷத்தில் நான் ரெண்டே ரெண்டு வாட்டி தான் கேட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்டதுக்கு ஆன்சர் கிடச்சிச்சு, ரெண்டாவது வாட்டி கேட்டதுக்கு ஆன்சரே வரல, இன்னைக்கு வரலைக்கு வரல. மேபி வருமா இருக்கும், வந்ததுன்னா நான் உங்களுக்கு தகவலாக சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் பாபா இப்படி சொல்லியிருக்காரு, நான் சத்தியுகத்தில் என்ன பிரிவு எடுப்பேன் அப்படின்னு கேட்டால் பதில் உடனே சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு, அதனால் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் வந்திருக்கா? அப்படி வந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்களேன், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஓகேவா? நான் ஆன்சர் சொல்ல போகிறதில்ல, எனக்கு ஆன்சர் தெரியல, அதனால் நீங்கள் தான் பதில் சொல்லணும். கேள்வி என்னென்னா, பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்கிறாரு, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்தால் ஆத்மாவுக்கு பாவம் போகும்னு சொல்கிறார். அந்த மாதிரி நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி பண்ணும்போதும் ஆத்மா உணர்வுலேயே இருந்து இறைவனை நினைவு பண்ண முடியுமா இருந்தால் ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சம் ரூபான்னு சொல்கிறார், வருமானம்னு சொல்கிறார். அந்த வருமானம் உங்களுக்கு இங்கே கிடைக்கவே கிடைக்காது, எங்கே சங்கமத்தில் கிடைக்காது. ஓகே, அப்படின்னா என்ன, இதெல்லாம் உங்களுக்காக சத்தியுகத்திலும் திரேதாயுகத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்காக அவங்க ஆஸ்தி கொடுக்கறதுக்காக வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் நம்ம சுபீட்சமாக இருப்போம், பணக்காரனாக இருப்போம், பயங்கர கோடிக்கணக்கில் பைசா இருக்கும் நம்மகிட்ட. ஓகே, ஆனால் அங்கே அவ்வளோ பைசா நமக்கு தேவையானா தேவையும் இல்லை. ஓகே, இப்போது இங்கே யாராவது வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜல்லி மணலெல்லாம் வாங்கி கொட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு கைப்பிடி மணலை எடுத்துன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேயே உங்களை யாரும் பெருசாக ஒன்றும் கேட்க போகிறதில்ல. அதாவது ஒரு பிடி மணல்லாம் எடுத்துன்னு போனால். அதே மாதிரி அங்கே வந்து தங்கத்தினால கற்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டுறதுக்காக வச்சுருக்கீங்க, நாங்கள் வீடே தங்கத்தில் இருக்கோன்றாரு. நீங்கள் போய் ரெண்டு கல் மூணு கல்லாம் எடுத்துன்னு வந்தீங்கன்னா யாரும் கேள்வியெல்லாம் கேட்க போகிறது இல்லை, எதுக்கு இங்கே இந்த ரெண்டு மூணு கல்லெல்லாம் எடுத்து போனீங்க? இப்படி தான் நம்ம எங்கே இருக்கோம் சத்தியுகத்தில். அங்கே அந்த பணம் வந்து மலிவாக இருக்கும், பெரிய வேல்யூலாம் இருக்காது. நான் கேட்குற கேள்வி என்னென்னா, சங்கமத்தில் இப்போ பைசா ரொம்ப தேவை. நீங்கள் ஆத்மான்ற புரிதலிருந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா ஒரு ஒரு செகண்டாக சம்பாதிச்சா கூட ஒரு ரூபா கூட இங்கே கிடைக்க போகிறது இல்லை இந்த நினைவு பண்ணுறதுனால. அங்கே அவ்வளோ கிடைக்கும், அங்கே தேவையும் கிடையாது.
அப்போது இந்த லட்சக்கணக்கான பைசா இருந்து என்ன பயன்? இங்கே தேவை கிடைக்கல, அங்கே கிடைக்கிது தேவையில்லை. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இப்போ நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஒரு லட்சம் வரலாம். ட்ராமாவில் சத்தியுகம் திரேதாயுகம் பக்கம் போகிறது நம்ம மட்டும்தான், பாக்கியெல்லாம் துவாபரயுகத்துக்கு அப்புறம் தான் வராங்க. ஸோ அவங்க இதை பற்றி கவலையப்பட போகிறது, நம்ம தான் போகிறோம். இப்போ நமக்கு ஒரு பலன் இருக்கணும்ல. இங்கே நினைவு பண்ணுறோம், இங்கே கிடைக்காது, அங்கே கிடைக்கும், ஆனால் அங்கே தேவையும் படாது அவ்வளோ. இப்படி ஒரு ஆஸ்தி கிடைச்சி என்ன யூஸு? இதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இன்றைக்கி நான் மட்டும் மூணு நாள் கேள்வி கேட்டிருக்கேன். ஒரு ஒரு இடத்துல அந்த கேள்வி கேட்டு நீங்கள் ஒரு ஒரு ஆளுமே மூணு மூணு பதில் சொன்னீங்கன்னாவும் நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.